ஏழாம் ஏழாம் மற்றது
சரி, இதெல்லாம்
ஒன்பது லலிதா
லலிதன் இல்லையோ
அங்கே வந்து நம்பர்
ஒன்பது.
ஒன்பதாம் பட்டதாங்க ரெண்டோட பிள்ளை இல்லை, ஆம்பளை
அதனால
என்னடா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேட்கணும் லேட்டாக வந்ததுக்கு. அங்கே அந்த கிளிநொச்சி அந்த பிரச்சனை போன உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன், கேள்விப்பட்டிருப்பீங்க நினைக்கிறேன். அந்த ஸ்கூலில் அது வந்து இப்போ இல்லை, பத்து வருஷமாக அந்த பிரச்சனை நடந்து கொண்டு இருக்காம.
சரி, பாருங்க.
அந்த ஒரு ஸ்கூல் கோச் ஒரு ஆள் ஒரு ஆம்பளை பிள்ளையோட பிரச்சனை பட்டான்னு சொல்லி அதை போய் பார்த்தேன்னா, இந்த வீட்டையும் போய் கதைச்சேன் நான். அந்த வழக்குகளுக்கு போகிறதுக்கு அவ்வளோ பெருசாக விரும்பல. வழக்குகள் வேண்டாம், நாங்கள் கதைச்சு சமாளிப்போம்னு சொல்லி சொல்லி கொண்டிருக்கேன். அப்போ அவையோட போய் கதைச்சு போட்டு வரதான் கொஞ்சம் லேட்டாக போயிட்டு, இந்த போலீஸோட போய் கதைச்சு போட்டு வர்றது கொஞ்சம் லேட்டாக போயிட்டு. என்னென்றால் இப்போ எங்களுக்கு பருத்தித்துறை நூறு வீதம் கன்ஃபார்ம், பூநகரி கன்ஃபார்ம். இப்போ தான் அந்த ஜட்மெண்ட் ஆர்டர் எடுத்துனாங்க. இந்த ஜட்மெண்ட் ஆர்டரில் கிடக்குது என்னென்றால் நொமினேஷன், அதாவது மனுப்பத்திரம் தாக்கல் செய்த எல்லா பர்த் சர்டிஃபிகேட்டையும் அக்செப்ட் பண்ண சொல்லி தான் அதில் கிடக்குது. அதாவது பர்த் சர்டிஃபிகேட்டில் வந்து நாங்கள் photo copy, true copy, certified true copy கொடுத்தீங்க தானே எங்கள் ஜெயதாஸ் அதைத்தான் அக்செப்ட் பண்ண சொல்லியிருக்கணும்.
ஓ ஓ
ஆனால் அந்த அதில் கீழே இருக்குது, இந்த கீழ் வரும் முப்பத்தொரு வழக்கு போட்ட அவ்வளோ பேரையும் அக்செப்ட் பண்ண கூட அவர் அந்த கீழ் துண்டை பிடிச்சி வச்சு கொண்டிருக்கணும். இந்த முப்பத்தொன்று தான் எடுக்கிறோம்னு சொல்லி அந்த கீழே இருக்கிற வசனத்தை தான் பிடிச்சி வச்சு கொண்டிருக்கணும்.
ஆ, அவங்க அங்கேருந்து தான் நிற்கிறாங்களா அவங்களோ?
ஓ ஓ ஆனால் என்ன முறையாக வந்து ஒன்றும் அறிவிக்கல. இது எலெக்ஷன் கமிஷன் முறையாக அறிவிக்கல.
இன்னும் கிளைம் பண்ணல அதை. வேற இங்கே வாங்க.
நான் பெரும்பாலும் சாவகச்சேரி ரெண்டும் கிளிநொச்சியும் வவுனியா உங்களுக்கு சரி வரும் பிராசன். அது நாங்கள் அந்த வழக்கு போட வேண்டிய தேவையில்லை தான் நினைக்கிறேன்.
ஆ, சரி சரி, கிராம
பெரும்பாலும் சரி வரும். என்னடா எனக்கு சந்தோஷம், நீங்கள் பருத்தித்துறையில் நிற்கிறது.
ஆமாம்.
பருத்தித்துறை ஒரு நூறு வீதம் வெல்லுவோம். யார் விரும்புவோம் விரும்பாட்டினாலும் அது நூறு வீதம் வெல்லுவோம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
என்ன பிரச்சனை பாருங்க, ஒடியாந்து வருது.
நாங்கள் உங்களோட ஃபோட்டோ இல்லாமல் எடுத்தாச்சு நினைக்கிறேன்.
ஆ சரி, ஆ பார்ப்போம்.
ஓ, போட்டோ எடுத்துறாங்க.
ஆ ஓகே ஓகே.
ஃபோட்டோ எடுத்தது அதுவும் அந்த ஹேண்ட்லீஃப் அதுகள் வந்து பிராசனை பொறுப்பாக அங்கே ஹரியானா பிரிண்டர்ஸில் அடித்து அதை கொண்டு தருவார். நான் உங்களோட வந்து நின்று பருத்தித்துறையில் எல்லா இடம் போய் நாங்கள் எங்களை பிரச்சாரம் எல்லாத்தையும் செய்வோம். நான் கதைக்கிறத விட நீங்கள் கேட்க விரும்பினா கேட்குறேன்னா கேட்கலாம். ஏதாவது
மற்றது உங்களுக்கு பேர் மனி மனிதா என்ன?
பிரதான வேட்பாளர் அஞ்சன் பெனி பெனியா.
மனிதா. இவ வந்து சாந்தி
பிரதான வேட்பாளர்
பட்டியல்
ஆறு பிரதான வேட்பாளர் ஆறு பேர் பொம்பளைகள், மூன்று பேர் ஆம்பளை.
எல்லாம் பொம்பளை தான் கூட.
இதை குமாரணி உண்டு, பிராசனி உண்டு, அவர் குட்டியணி உண்டு, மூன்று பேர் தான் பொம்பளை ஆம்பளை, ஒன்பது பேர்.
அது நல்ல ஆ ரைட். இன்னொரு எப்படி பருத்தித்துறை நகரசபை வரும் எங்களுக்கு, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நாங்கள் அதை வின் பண்ணுவோம். வின் பண்ண அப்புறம் நாங்கள் ஒன்று ரெண்டு கிடைக்கிறதையாவது வடிவாக செய்து காட்டுவோம் சனத்துக்கு. இது நாங்கள் இப்படி செய்தோம்னா பருத்தித்துறை
உண்மைதான், அவன் பார்க்கத்தக்க மாதிரி நீட்டாக செய்து காட்டணும்.
இன்னொரு இதுவும் பூனாரியும் கிளிநொச்சியில் முல்லைத்தீவில் ரெண்டும் எங்களுக்கு ஏற்கனவே கன்ஃபார்ம் ஆகிட்டு, அதை விட சாவகச்சேரி ரெண்டும் கிளிநொச்சியும், கிளிநொச்சியுமே தான் பிரச்சனை என்ன, கிளிநொச்சியும் சாவகச்சேரி ரெண்டும் வவுனியா அந்த நாலும் வந்துச்சுன்னா அதே காணும் எங்களுக்கு.
ஆ ஓகே.
எல்லாம் பெரிய அகலக்கால் வைக்க தேவையில்லை, நாங்கள் அதே காணும். எனக்கு சந்தோஷம்.
உங்களுக்கு நீங்கள் செய்தாலே மற்றவன் பார்க்கத்தக்க மாதிரி நல்லபடி செய்து காட்டணும்.
ஓ ஓ ஓ அதான். வேறு என்ன பிரார்த்தனை கேட்கறதுக்கு இருக்கா உங்களுக்கு?
நான் ஆல்ரெடி என்னோட கழிச்சிட்டு போய் நினைக்கிறேன்.
கேட்கறதுக்கு இருந்தா
வேறு உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தால் சொல்லுங்க. டாக்டரோட நீங்கள் டாக்டரை சந்திக்கணும், எல்லாரும் டாக்டரை பார்க்கணும்.
ஏதாவது கேட்க இருந்தால் நீங்கள் தாராளமாக கேட்கலாம், என்ன செய்ய போகிறோம்
வானே டவுட் டெய்லி தான் என்ன வாங்கிக்கிறபடியா வானே டவுட் இல்லை.
ஏதாவது கேட்குறதா கேட்கலாம். அடுத்து என்ன செய்ய போகிறோம், என்ன பிளான் என்னன்னு கேட்டீங்கன்னா நான் ஏதாவது நீங்கள் கேட்கறதுக்கு ஏற்ற மாதிரி பதில் சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன்.
அந்த பிரச்சாரத்துக்கு ஒரு வட்டாரத்துக்கு ரெண்டு ஒரு ரெண்டு வட்டாரத்துக்கு ஒரு நாளைக்கு அப்படியே
நான் ஓ அப்படி வைவோம். நாங்கள் இப்போ என்னென்றால் இருபத்தி ரெண்டா இருபத்தி ஓராம் தேதியோட நாங்கள் இந்த சாவச்சேரியும் கிளிநொச்சியும் வவுனியாவும் போகிற அந்த கடைசி நாள் முடிஞ்சிடும். அப்போ வாங்க, நாளைக்கு வருஷப்பிறப்பு ஒன்றும் செய்யலாது. வருஷப்பிறப்புக்கு அடுத்த நாள் இப்போ தேர்தல் ஆணைக்குழு ஓமன்னு சொல்லாட்டி நாங்கள் போய் வழக்கு போடுறதை தவிர வேறு வழியில். ஆனால் அது ஒரு நாள் வழக்கு தான். வழக்கை கோலிங் பண்ணி அதே சேம் பிரச்சனை என்று சொல்லப்பட்டு திருப்பி தீர்ப்படுத்த ஒரு நாள் வழக்கு தான். அப்போ அது பதினேழு பதினெட்டு அதுக்கு இழுபடும். இருபது இருபத்தொன்றுக்கு பிறகு நாங்கள் டெய்லி இங்கே நிற்போம். இது பூனாரி இப்போ சாவச்சேரி வந்துச்சுன்னா சாவச்சேரி கிளிநொச்சி மாறி மாறி எல்லா இடமே போவோம் நாங்கள்.
டாக்டர் கொஞ்சம் களத்தில் நின்றா இவை கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். அந்த வேட்பாளர் இருக்கு.
இப்போ நான் நேற்று நான் நேற்றே வந்துட்டேன். நேற்று வந்து இங்கே ஜஸ்ட் இந்த ஸ்கூல் பாய்ஸ் ஒன்றா சேர்ந்துருந்தாங்க.
ஓ
அப்போ அவங்களோட ரெண்டு இது முடிச்சு போட்டு திருப்பி அன்றாடம் போயிட்டு திருப்பி இப்போ கிளிநொச்சி போயிட்டு இப்போ திருப்பி வந்து வந்து அப்புறம் நான் இங்கே நிற்பேன்.
ஓ
நான் இங்கே இனி எங்களுக்கு அடுத்த பாராளுமன்ற டேட் வந்து வார மாதம் எட்டாம் தேதி எலெக்ஷனுக்கு பிறகு தான் பாராளுமன்ற தேதி.
தானே. ஆ ஆ
அப்போ அது வரைக்கும் நான் இங்கே ஃபுல்லாக நிற்பேன்.
ஆ அப்போ
மற்ற பெரிய பெரிய
இந்த சனத்துக்கும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும் அந்த டாக்டர் நின்றுருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் காலை மத்தியானம் பின்னேரம் நாங்கள் போய் சனத்துக்கு அந்த கன்வர்சிங் எல்லாம் வடி வச்சு வந்தாங்க.
சரி,
இந்த இது எங்களுக்கு இது கட்டாயம் கிடைக்கும் எங்களுக்கு.
ஆமாம்,
பருத்தித்துறையில் எந்த வித்தியாசமும் இல்லை. பருத்தித்துறை எங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும்.
இருக்கணும். இந்த கிடைச்சதே உண்டு தான் எங்களுக்கு யாழ் மாவட்டத்தில். அதை வடிவா பண்ணி அமைக்கணும், நீட்டாக செய்யணும்.
இல்லை இல்லை அதுக்கு அது நாங்கள் ஒன்று இருந்தாலும் அதை வடிவா நீட்டாக செய்வோம். நாங்கள் அந்த ஜனாதிபதியோட கை கேட்கல நான் சொன்னேன், எங்களை வெளிநாட்டில் இருக்கிற சொந்தக்காரர் எல்லாம் வந்து வழக்கு கிழக்க வந்து முன்னேற்றத்துக்கு காசு போடுவீங்கன்னா நீங்கள் ஒன்றை இவங்களை பிடிஏ பயங்கரவாத தடை சட்டம் ஒன்றை எடுக்கிறீங்க இல்லையென்ற அவர் நகலா சொன்னார்.
ஆ
உங்களோட ஆக்கள் இப்படி வரைவினோம், என்னோட ரெண்டு படம் எடுப்பினோம், திருப்பி போயிட்டு நம்ம இப்போ அதோட நீங்கள் ஒரு கொஞ்சம் பேர் தானே என்ற மாதிரி தான் நக்கலா சொன்னார்.
ம் ஆ
அப்புறம் நான் புதுசாக இவ்வளோ சின்னதாக தான் இருக்கிறது, ஆனால் அதுக்கு தான் நீங்கள் அவசரத்துக்கு போடுறோம். நீங்கள் அது மாதிரி நாங்கள் சின்ன தான்.
அதான் அதான் செயற்பாட்டில் செயற்பாட்டில் ஆட்டும்.
ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இப்படி தான் எங்கள்ட இது போய்க்கல, நாடு பயங்கர மோசமாக போய் பானை எல்லாத்தையும் தடியில குத்தி கொண்டு திரியக்கல.
இது காணாம நேற்று தான் பிரவேசிக்கிறோம்.
வெளிநாட்டு ஜனம் நல்லூருக்கு வராதாண்டு பார்த்து கொண்டு இருந்த அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம். நல்லூருக்கு வரைக்கும் அந்த
காணாம முடிவு கட்டத்துக்கு
இல்லை,
காசுகள் அது
வந்துட்டு
நான் எங்கேயாவது சந்தர்ப்பம் கிடைச்சா டாக்டர் பேட்டி கொடுக்குற சந்தர்ப்பம் ஏதாவது கிடைச்சா இப்போ டாக்டரை வந்து கொஞ்சம் கூட காய்ச்சாக்குன்னு சொல்றாங்க, அதில் ஒன்று ரெண்டு புள்ள குடிக்கிறாங்க. இந்த வெள்ளை உடுப்பு போட்டுக்கொண்டு தெரிஞ்சவங்க இப்போ இந்த நியூஸில் பார்க்குறோம் நாங்கள், இந்த பேப்பர்லையும் இந்த ஃபோனுகளையும் பார்க்குறோம்.
அவை தானே
எவ்வளோ பேர் என்னென்னமோ செய்ததெல்லாம் இப்போ எங்கட இந்த புதிய அரசாங்கம் வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு இருக்கேன்.
வந்தாக்கள் கொடுக்குறேன்னு சொன்னால்
என்னென்னவெல்லாம் செய்து செய்து போட்டு மௌனமாக இருக்கிறாங்க.
சில பேர் தொண்ணூறு நானூறு
கதைச்சா கதையை வந்து புள்ள குடிக்கிறாங்க.
அவரோட நான் அன்றைய கதைச்சேன்.
என்னங்க
நான் ஜனாதிபதியோட அப்ப அந்த பயங்கரவாத சட்ட திட்டத்தை எடுக்கிற முடிவுல இல்லை, எடுக்க மாட்டோம். வந்து அதுக்கு பதிலாக வேற ஒரு தடை சட்டத்தை கொண்டு வந்து போட்டு பயங்கரவாத தடை சட்டத்தை எடுப்போம்னு தான் கேட்கணும்.
வெளிநாடுகளும் புஷ் பண்ணி கொண்டு இருக்கு தானே சார். வந்து என்னென்ன அதை எடுக்காட்டி இந்த டேக்ஸுகள் இதெல்லாம் கொஞ்சம் கூட்டி
காய்க்கிறோம்.
ஓ, இப்போ யூரோப்பியன் யூனியன் இதுவும் இதாக போயிட்டுது.
கொஞ்சம் குழப்பி அனுப்பிக்கிறாங்க. ஓ இருக்கிறாரு.
ஓ, அப்போ இனி கொஞ்சம் கொஞ்சம் சி- நாடு சிக்கல்களுக்கெல்லாம் போகும். நாங்கள் ஆனால் சொன்னோம், நாங்கள் நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்.
ஆமாம், அது நல்லா
என்ன நாங்களும் சோறு இல்லாமல் இருக்கிறத விரும்ப மாட்டோம் தானே, அரிசி இல்லாமல் இருக்கிறத விரும்ப மாட்டோம் தானே. நல்ல விஷயம் செய்வீங்கன்னா சப்போர்ட் பண்ணுவோம்னு சொன்னாங்க.
சார்ஜரி ஹாஸ்பிட்டல்ல ஒரு டாக்டராக இருந்தவரை ஒரு தெருவுக்கு கொண்டு வந்து இந்த அரசியலில் கொண்டு வந்து பாடம் கட்டி காய்ச்சிருக்கிறாங்க. அப்ப உண்மையில என்ன நீங்க நிறைய கதை கேட்கறதுல ஒன்று ரெண்டு வேர்ட்ஸ்ல புள்ளையா அப்படிங்கிற முடியும். மற்ற எல்லாம் ஹண்ட்ரட் பேர்சன்ட் ஹண்ட்ரட் பேர்சன்ட் மக்களுக்கு நல்லா தான் கதைக்கிறீங்க. வெல்லணும் ஜெயிக்கணும். நீங்க கவர்மெண்ட்டில் சேர்த்து சார் கொஞ்சம் அனில் சாரோட சேர்த்து கொஞ்சம் ஹெல்ப்பாக போனா ஓகே.
பார்த்துறாங்க.
பிரகாசம்
அது பெருசா இருக்கு.
கிடைச்ச உடனே கட்டி தருவோம். அது பொய் வாக்குறுதிகள். பிரதேச சபையில் இருக்கிற விஷயம் அந்த அந்த சந்தை பிரச்சனை எல்லாம் நாங்கள் போய் நின்று தீர்த்து என்றால் அதுக்கு பாரம்பரியமா காலங்காலமா இருக்கிற சந்தை என்ற அந்த அப்ப நீங்க புது சந்தை கட்டினா விரும்பி நாங்கள் அங்க போக சொல்லி விட்டுருக்கலாம். இது முழு பேரையும் அடிச்சு பிரட்டி கொண்டு போய் அங்க கொண்டே விட்டு ஒரு ப- ஒரு நிக்கிறதுக்கு இடம் இல்லாம செய்தல நாங்க நாங்கள் அப்படி செய்ய தேவையில்லை. பிரகாசம் நாங்கள் வேணா அந்த புது சந்தைக்கு போறதுக்கு சலுகையை கொடுத்துருக்கலாம். அங்க போனா மூன்று மாதம் அஹ், உங்களுக்கு காசு கட்ட தேவையில்லை என்று சொல்லி சலுகையில கொடுத்துருக்கலாம் மக்களுக்கு. சும்மா போஸ்ட் பண்ணி எல்லாத்தையும் லொக் பண்ணி கொண்டு போறது நான் நினைக்கல. அது
அதுல விட்ட பிள்ளை என்னென்ன அந்த முதல்ல கதைச்சிருக்கணும். சனத்தை கூப்பிட்டு அதை வியாபாரிகளை கூப்பிட்டு உங்களுக்கு அந்த இப்படி கீழே கொண்டு போகிறோம், இந்த இடம் காணுமோ, என்ன தேவைன்னு கதைச்சிருந்தா அவங்கள சமாதானப்படுத்தி கொண்டு போயிருக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
அதை செய்யாம
இல்ல, அந்த கம்யூனிகேஷன் கேப் தான் பெரிய பிரச்சனை. நாங்க கதை கேட்கல விஷயத்தை போய் விளங்கப்படுத்தி அந்த ஆறு காணாது மரக்கறி வைக்கிறேன் அப்படி.
ம்
சரியான அவசரம் சாமானே வைக்கல.
ஓ, அப்ப அப்படியேண்டா அதை நீங்க கொஞ்சம் பெருசா ஒரு கொஞ்சம் பேருக்கு கொடுத்துட்டு மிச்சாக்களை இங்கே இதை வடிவ பெயிண்ட் அடிச்சு இதுலயே வச்சிருக்கலாம். இங்க இருந்து சனத்துல தீ என்ன செய்ய போறோம் அதை எடுத்து?
இல்லை, இதே இது கொடிகாமத்தில் கட்டி இருக்கு.
ஆ.
ஆனால் கொடிகாம ஜ வியாபாரி மாதிரி ஒரு தரம் போகவே இல்லை. இன்னும்
ஆ.
இது போகல.
இன்னும் போகவே இல்லை. அவங்க இங்கே தான் இருக்காங்க. அவங்க போக மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அந்த கட்டணம் எத்தனை பேர் ரெண்டு வருஷத்துக்கு கிட்ட போகிறாங்க. அப்படியே தான் கிடக்குது.
இல்ல, அதையும் யூஸ் பண்ணலாம். ஏதாவது ஒன்றுக்கு விரும்பினா நீங்க அதுல தேங்காய் மட்டும் முழு தேங்காய் இப்ப தேங்காய் அவ்வளவு வியாபாரி மாதிரி கொண்டு அதுலயோ அல்லது ஏதாவது ஒரு முக்கிய- முக்கியமான மரக்கறி எல்லாரும் கட்டாயம் பண்ற மரக்கறி இருக்குதானே, அதுல கொண்டு அங்க போடலாம்.
ஒரு இடத்தை
இது டெய்லி இந்த மரக்கறி வியாபார வியாபாரத்துல அந்த சீவிக்கிற சனத்தை கொண்டு அங்க போட சொல்லி அங்க ஒருத்தர் சனம் போவாங்க. இந்த டவுனுக்குள்ள இருக்க கடையில மரக்கறி எல்லாம் பண்ணிட்டு போயிட்டா வந்து என்ன செய்யறது அவங்க? அது நாங்கள் அது அப்படியான விஷயம் வரைக்கும் கதைச்சு.
பழைய சந்தை சார் ஒரு பத்து சதவீதம் இருக்குது.
ஆ அஞ்சு சார்.
இப்போ கொடுத்தா அஞ்சு சதவீதம் காணாது.
அப்ப அது காணாது. அது ஒரு நாள் அப்ப அது
காணாது.
முந்திருந்த
கொள்வனம் செய்யலாம்.
அஞ்சு காமன்
முந்தியிருந்த முந்தியிருந்த பில்டிங்கில் இருந்து இருக்கிற விஷயத்தில் நாங்கள் பிகாஸ் எல்லாம் இருந்து அது கீழே இறக்குறதுக்கான சகல முயற்சியும் எடுத்து சிஓவோட கதைக்கு அது சூட்டபுளாக இருந்தது.
ஓ ஆ
ரெண்டு கடையை நாங்கள் இது பண்ணி போட்டு அங்காலும் அந்த டொய்லெட்டையும் எடுத்து விட்டால் அதை கொண்டு அங்கால போடலாம், டேங்கி பக்கத்தில் போடலாம்னு பார்த்தேன்.
ஓகே.
நாங்கள் போட்டிருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த சந்தையை அப்படி கீழே இறக்கி இருக்கலாம், எல்லாம் வசதியாக இருந்தது. இவைக்கு என்ன பிரச்சனைனா அது கீழே இறக்கலாம், அது அந்த அந்த நேரம் இந்த சகல குழப்பிட்டு பிறகு வந்து இவை வந்தால் வேண்டாம், அதையே கொஞ்சம் முயற்சி செய்திருக்கலாம், செய்யலை.
ஆமாம்.
இவை என்னென்னா பிறகு வெளியாக அந்த இது நான் நினைக்கிறேன் அது இவ்வளோ காலத்துக்கு அந்த செடிகள் உடைக்க இப்போதான் இவ வந்த அப்புறம் சபையெல்லாம்
இல்லை, முதல்
ஒரு சர்டிஃபிகேட் இருந்த இடம் ஒரு சந்தை கண்ட அந்த அந்த நேரம் ஒரு பெரிய சர்டிஃபிகேட் போட்டு வச்சிருந்தவங்க.
போனாங்க.
ஆஹா.
அதை உடைச்சு தான் இந்த காணி வாங்கி கட்டினாங்க.
இப்போ இந்த காணி வாங்கிறார் ரெண்டு கோடி சொச்சத்துக்கு ரெண்டு கோடி சொச்சத்துக்கு அந்த காணி மட்டும் வாங்கி கிடக்கு.
காணி வாங்கினாங்க. அந்த காணி வாங்கிறதே விட வேற விஷயம் பிரச்சனை.
மற்ற அந்த கட்டிடம் நிர்மாணம் கட்டிட்டாரு.
அதான் அதான். அதுலயும் ஏதோ ஊழல் கேள்விப்பட்டாங்க.
இப்ப
ஓ இருந்தாலும்
அந்த சபை கிடைச்சவொடனே தோன்றுவோமே.
இப்ப எங்களை டாக்டர் சொல்லிட்டாருக்கண்டா அதான் உண்மை.
எனக்கு எதுக்கு விஷயம் என்ன,
வந்து உங்களை ஒரு புது நீ ஒரு கட்டிடத்தை கட்டேக்க அவன் இப்போ ஒரு அதுக்கு ஒரு இருபது கோடி போகணுமாண்டேக்க அதில் ஒரு ரெண்டு மூணு கோடி அடிச்சிருவாங்க தெரிஞ்சாமலே.
இல்லை அது நாங்கள்
ஆனா அது மக்களுக்கு ஒரு ஒரு ஒவ்வாத இதா இருக்கும்.
இல்லை, அது முதல் முதல் கோணல் முற்றும் கோணல்ன மாதிரி
இல்லை கிடைக்க
ஓ
ம- அந்த ச- சந்தை யாருக்குண்டா வியாபாரிகளுக்கும் மக்களுக்கும் ரெண்டு பேர்கிட்டையுமே கருத்து கேட்கல.
ம்
நான் உள்ள போய் அங்கே வேலை செய்கிற ஜூசியில் வேலை செய்கிற ஆக்களோட எல்லாம் ஃப்ரெண்ட் இருக்கான். அப்போ அவங்களோட எல்லாம் போய் கதைச்சா எந்த ஒரு ஐடியா கூட கேட்கல. மக்கள்கிட்ட வியாபாரிகிட்ட கேட்டால் தானே அவனும் தெரியும். இவைகள் சந்தையை கட்டி போட்டு முன்னுக்கு மூன்று கடையை வச்சா உள்ளே போயிருக்க அந்த மூன்று கட்டடம் வந்து என்ன செய்யணும், முழு சந்தை உள்ளே இருக்கிறது எல்லாத்தையும் மறைக்குது. அப்போ உள்ள என்ன இருக்குன்னு தெரியாது. அதே போல் இவியல் வந்து அவசர அவசரமாக இதை செய்திருக்கிறாங்க. ஒருதன் காசு தர்றான் என்று சொன்னால் அதை ஒழுங்காக யூஸ் பண்ணுவாங்க. இந்த பஸ் ஸ்டாண்ட் கட்டைக்கே முதலே சொன்னவையா, நீங்கள் மேலே கட்டி கீழே பஸ்ஸுகள் இருக்கிற மாதிரி கட்டுங்கோண்டெல்லாம் ஐடியா கொடுத்துருக்கேன். ஆனால் எல்லாம் பழைய சட்டையெல்லாம் எல்லாம் மாறி திரும்பிடுச்சு.
லாங் டேர்ம் திங்க் பண்ணுறேன் அது.
பஸ் விடுற இடத்துக்கு இல்லாமல் பார்க் பண்ணுறதுக்கு விட்டு டாய்லெட் ஒழுங்காக மெயின்டெனன்ஸ் இல்லை. அது நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஓ அதுலேயும் ஒரு சங்கம் இரவு ஒன்பது மணி பூரா அந்த டொய்லெட்டை பூட்டி அந்த பிரேசபை மீட்டிங்கில் அடிபட்ட ஒன்பது மணி பூரா இதை பூட்டிடுவினம்னு சொல்லப்பட்டது.
அந்த அன்றைக்கு யூசி டிசிசி மீட்டிங்கில்
அப்புறம் பஸ்ஸை கொண்டு வந்து கடைகளுக்கு முன்னால் அடிக்கிறாங்கன்னு சொல்லி பஸ்ஸில் வியா வருமானம் இது வியாபாரம் கடை வியாபாரம் எல்லாம் குழம்பு எல்லாம் சொல்லப்பட்டது எங்களுக்கு. நாங்கள் பிரேசபை எடுத்தால் ஒரு நாளுமே பொதுமக்களுக்கு எதிரான எந்த தீர்மானமும் எடுக்கக்கூடாது.
மற்றது டாக்டர், உங்களுக்கு என்ன கம்ப்ளைண்ட் வந்தாலும் அது பஸ் விடுற சம்பந்தம் இருக்கலாம், கடை சம்பந்தம் என்ன லெட்டர் மூலம் எழுத்து மூலம் நீங்க வாங்கி வைங்க, வச்சு கொண்டு கதைங்க.
இல்லை இப்போ நான் முழு இப்போ நான் நல்ல தெளிவாக இருக்கேன்.
இவங்க எங்க அந்த முட்டையில பார்த்து கொண்டிருக்காங்க.
மொட்டை கடிதங்கள் ஒன்றையும் பார்க்கறதும் இல்லை, ஒன்றும் இல்லை. நாங்கள் பிரேசபை எடுத்தால் ஒரு நாளுமே ஒரு சனம் குழம்பினாலும் அது ஒரு தீர்மானம் எடுக்கக்கூடாது. சனத்துக்கு எதிராக எந்த தீர்மானம் எடுக்கிறதிலும் ஒரு காலமே நிலைச்சு நிற்காது. அது சனம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மனமுடைஞ்சு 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 இப்போ எங்களை விடுறதே ஏதாவது ஒரு நல்ல செய்யணும்னு நினச்சி கொண்டு தானே
மற்ற ஜூசிலையும் இப்போ இந்த ம், பொதுவான பிரச்சனை வந்து ஜூசிக்கும் சரி பிரேசம் சரி வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் வந்து ஜீரோ ஜீரோ.
பரவாயில்ல என்ன
இப்போ ஒரு நாள் ஒவ்வொரு கிழமையும் ஒரு நாளைக்கு வ- ஒரு நாள் தான் இந்த ரோட்டில் வரையணும்டா. அந்த நேரம் வர்றே இல்லை. சில நேரத்தில் பத்து மணிக்கு வர்றது, சில நேரத்தில் விடிய ஆறு மணிக்கு வந்துடுறது. அப்போ அதெல்லாம் வந்து ஆட்கள் பற்றாக்குறையா அல்லது வாகனம். அஹ் இன்னொரு இது அஹ், வெளிநாட்டிலேருந்து ஒரு வெஹிக்கிள் வந்து வாட்டர் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு வெஹிக்கிள் கொடுத்துருக்கு.
ஆ ஆ
அந்த வெஹிக்கிள் பார்க்கிங்லாம் இருக்குது. ஏன்னா அதுக்கு டீசல் அடிச்சு கட்டாதான்.
ஆ இல்லை அதுகள் நாங்கள் கொஞ்சம் டெவலப் பண்ணுறது பார்க்கணும். இப்போ கொழும்பு மாநகர சபையெல்லாம் பார்த்தீங்கன்னா இரவு பத்து மணி இரவு பதினொரு மணிக்கெல்லாம் அவங்க ரோட்டெல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க. அந்த ப்ரஷ் அடித்த மிஷின் போட்டு ரோட்டெல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க.
இதோட
நாங்கள் வீட்டை சனத்தில் குப்பை எடுக்கிறதுக்கே அடிபட்டு கொண்டு ஒரு மாதத்தில் ஒருக்கா தான் போய் எடுக்கிறது. அது எல்லாத்தையும் ரெகுலரைஸ் பண்ணணும். மற்றது அந்த எடுக்கிற வேஸ்ட்டையும் ஓ எடுக்கிற வேஸ்ட்டையும் தரம் பிரித்து அதில் பிளாஸ்டிக்கை தனியாக எடுத்து இப்போ கொழும்புல பார்த்தா தெரியும், பிளாஸ்டிக் போத்தல் தனியாக எடுத்து அதை அதை சப்படி அடித்து அதை தனியாக எடுப்பாங்க.
இல்லை, அதெல்லாம் வந்து எங்களை பிரச்சாரத்துக்குள்ள கொண்டுருவோம்.
திருப்பி இந்த ஃபண்டா கம்பெனியெல்லாம் திருப்பி எடுத்து திருப்பி போத்தல் செய்கிறதுக்கெல்லாம் பாவிக்கும். அப்படி நாங்கள் அந்த வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் அதில் அந்த ஃபைபர் சிஸ்டம் ஒன்று இருக்குது.
கைசன் ஃபைபர் சிஸ்டம் எல்லாம் இருக்குது. நாங்கள் அதில் போட்டு வடிவா செய்வோம். நான் எனக்கு ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருக்குது. இந்த ஒரு பருத்துறை பிரதேச சபையில் ஒரு பிரதேச சபை கிடைச்சாலும் காணும், அதை வடிவா செய்தால் காணும். எங்களுக்கு எல்லா பிரதேச சபையும் எடுத்து வச்சுக்கொண்டு எல்லாத்தையும் குழப்பி அடிக்காம ஒரு பிரதேசம் மட்டும் எங்களுக்கு இருந்து கிடைச்சா கூட காணும். அதை வடிவா செய்தோம்னா காணும். நாங்கள் அதை வடிவா செய்வோம். பிராசனன் கேட்கல, உங்களுக்கு என்ன வேணுமென்றாலும் நான் தனியாக பர்சனலாக வந்து செய்து தருவேன் உங்களுக்கு. இப்போ சில நேரம் பிராசனை போய்க்கலாம், அட்மினிஸ்ட்ரேஷன் இஷ்யூஸ் பிரச்சனை வரும், எப்படி நடத்துறதுன்ற ஒரு பிரச்சனை டவுட் ஒன்று வந்துடும், அல்லது ஒரு மீட்டிங்கை நடத்துறது எப்படியான பிரச்சனை வந்துடும், அல்லது ஒரு ட்ரைனிங் வேணுமா, வேறு வேறு ஆட்களை கூப்பிடுவோம். வேறு வேறு டிபார்ட்மெண்ட்ல இப்போ ஹெல்த்ல எல்லாம் இருக்கு நம்ம இந்த ஃபைவ் சிஸ்டம் எல்லாம் தெரிஞ்சாங்க, அவைய கூப்பிட்டு எல்லாருக்கும் செமினார் வச்சு கொஞ்சம் டெவலப் பண்ணி வடிவா செய்வோம். நாங்கள் எனக்கு ஒரு நம்பிக்கை கொண்டு இருக்கு.
இப்போ உதாரணத்துக்கு சார் வந்து இப்போ எங்களுக்கு யாழ் மாவட்டத்தில் கிடைச்சது பருத்துறை தான்.
ஆமாம் ஆமாம்,
இப்போ நேற்று பிரதமர் பருத்துறைக்கு வாரான்னு சொன்னா ஒரு
வந்துட்டாவா?
வந்துட்டு போனோம்.
சேலஞ்ச் நேற்று வந்துட்டார், வந்துட்டு முந்தின நாள் வந்து நேற்று போ போயிட்டான்.
ஆமாம்.
அப்போ வந்த வேண்டாம் வந்து ஒரு சேலஞ்சஸ் வந்தார் உங்களுக்கும் என்ன ஒரு சேலஞ்சஸ்.
இல்ல அவ பாத்தீங்கன்னா தெரியும், மட்டக்களப்பு போயில்லை. என்னடா மட்டக்களப்புல வந்து போய் பிரியோசனம் இல்லை அவைக்கு. யாழ்ப்பாணத்துல இந்த அவைக்கு தெரியும் பாராளுமன்ற தேர்தலில் சனம் வந்து ஏதோ ஒரு முரட்டு நம்பிக்கையில போட்டுட்டு இல்லை. ஆனா போட்ட ஆக்கள் பிள்ளைன்றது விஷயம் விளங்குது சனத்துக்கு.
அக்கரைப்பற்றும் வந்து அங்கத்தியாக்கள் பங்கு உள்ள இல்லையா, வெளியிடத்தாக்கள் தான் பஸ்ஸில் கொண்டு போய்.
ஓ பஸ்ல இருந்து இறங்க பஸ்ல இருந்து எங்கண்ட ஆக்கள் இப்ப நாங்கள் அந்த காலத்துல இருந்து நாங்களும் ஒரு ஜனாதிபதி வராண்டா போய் பார்ப்போம், யார் ஜனாதிபதினு போய் பாக்குறதுல பிழையே இல்லை.
ஆசை. ம்
ஆனா எங்களை சனம் வடிவா ஜோதிச்சு இந்த முறை டிசைட் பண்ணும். இப்ப ரஜீவன் கேட்ட கேள்விக்கு ஓமா இங்கே நான் என்றால் அப்படியான இடத்துல நின்று கேட்டிருக்கவும் மாட்டேன் சார், கைவிட்டான்னு தெரிஞ்சிருந்தால்.
இல்லை அதில்
ஆனால் எங்களுக்கு மற்றவர்களை விமர்சிக்கிற இல்லை, எங்களுக்கு பிரியோசனம் இல்லை. நாங்கள் எங்கண்ட வேலையை வடிவா செய்வோம்.
அது சரி, எங்களை விட நாங்கள் செய்வோம், யாரையும் குறை சொல்லாம.
போனால் அவருக்கு ஒரு பயம் இருக்கு. நான் ஒரு மீட்டிங் வாரண்டாலே ஜனாதிபதி வந்து பத்தாயிரம் தரம் யோசிப்பார் அந்த மீட்டிங் வாரதா இல்லையா. அது இங்கே இல்லை, பாராளுமன்றத்திலையும் அப்படித்தான். பாராளுமன்றத்திலையும் எங்க வாய்ஸை இப்போ எட்டாம் தேதி வரைக்கும் ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தோம். அதுக்கும் வழக்கு போடுறோம், வழக்கு போகுது. அது சம்மந்தம் அப்புறம் நான் நார்மலாக சொல்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது கேட்கறதுக்கு இருந்தேன்னா சொல்லுங்க.
சொல்லுங்க சாப்பிடுவாங்க.
ஸோ அப்புறம் அந்த எங்கண்ட இங்கே பருத்தித்துறையை வந்து நாங்கள் ஃபுல் ஃபார்மில் நீங்கள் எல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுங்க. நான் எல்லாருக்கும் டிஷர்ட் கொண்டு வந்தேன், நான் முழு பேர் நிற்கிற முழு பேருக்கும் டிஷர்ட் கொண்டு வந்தேன்னா நாங்கள் எங்கள்ட டீ போய்க்கல வித்தியாசமாக தெரியணும். ஃபுல் ஃபார்மில் நின்று ஒரு ஒர்க் கண்ட பண்ணுங்க கருத்துத்துறைக்கு. அது கருத்துத்துறை மற்றது சாவச்சேரி எங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அப்போ அது இப்போ ரூலிங் எடுத்து பார்த்தாச்சு, கோர்ட் ரூலிங் எடுத்துட்டேன் கையில், அதில் கிடக்கு தெளிவாக. கௌசல்யா பாஜி சொன்னால் அதில் தெளிவாக கிடக்கு. பர்த் சர்டிஃபிகேட்டில் ப்ளூ காப்பி அடிச்சிருக்கிறத அக்செப்ட் பண்ணுவோம், அது லீகல் அக்செப்ட் பண்ண சொல்லி ரெண்டாவது வசனம் கிடக்குது. இந்த முப்பத்தொரு பேரையும் எடுங்க. இவங்க அந்த ரெண்டாவது வசனத்தை தான் பிடிச்சு வச்சு கொண்டிருக்காங்க. அது நாங்கள் இவ என்னடா எலெக்ஷன் கமிஷனோட போய் கதைச்சா அவன் நாளைக்கு வாங்கணும் நாளைக்கு வாங்கணும் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் தள்ளிடுவாங்க. இவ திங்கக்கிழமை வருஷப்பிறப்பு செவ்வாய்க்கிழமை மத்தியானம் பன்னெண்டு மணிக்குள்ள எங்களுக்கு பதில் சொல்லலேண்டா, அக்செப்ட் பண்றோன்னு இன்ரைட்டிங்ல தரையிலேண்டா நாங்கள் புதன்கிழமை வழக்கு போடுவோம்.
நீங்கள் செவ்வாய்
அது பதினாறுல பதினேழு வரும். நீங்களும் வாங்குவாங்க, நீங்கள் தான் சைன் பண்ணணும், நான் சைன் பண்ணிடலாம். நீங்கள் மற்றது சதீசன் மற்றது கிளிநொச்சி, மற்றது வவுனியா, இந்த நாலு பேரும் சைன் பண்ணி வழக்க போடுவோம். நாங்கள் வழக்கு போட்டால் அது கட்டாயம் கிடைக்கும். எங்களுக்கு கிடைச்சா நாங்கள் அது எப்படி அங்கே பிரச்சாரம் செய்யலாம். வேண்டாம். இருபத்தி ரெண்டாம் தேதி போஸ்டல் ஓட்டிங் ஆகும் என்ன?
ஓ
ஓ அண்டா இவை அது பார்க்கணும்னா அது வரைக்கும் ஏதாவது சொல்லி சமாளிச்சுனாங்கன்னா இவங்க அந்த பேலட் பேப்பர் எல்லாத்தையும் திருப்பி அடிக்க வேண்டி வரும்.
திருப்பி அடிக்கணும்.
ஏற்கனவே முதலாம் தரம் பிசாயி அதை திருப்பி அடிக்கணும்னா பெரிய பிரச்சனை இருக்கும். அது கோடிக்கணக்கான காசு வேலை வேஸ்ட் ஆகும். இல்லை, இப்போ ரெண்டாம் தரம் அடிக்கிற பஞ்சில் தான் இவ யாரும் வந்து பிரச்சனை தொடுக்கட்டுமென்று பார்க்கணும்.
சொல்லுங்க பார்த்தேன்.
நீங்கள் வழக்கு போங்க, வழக்கில் எடுத்துட்டு வாங்க. நான் அப்படி இல்லை, கோர்ட்ஸோட ரூலிங் ஒன்று தந்துட்டேன்னு சொன்னா, உதாரணத்துக்கு ஸ்காலர்ஷிப் பேப்பர் வந்து பிள்ளைன்னு ரூலிங் ஒன்று தந்தா இப்போ இந்த ஒவ்வொரு குழந்தை பிள்ளையும் போய் வழக்கு போட்டு கொண்டு தேவையில்லை. அது பேப்பர் கேன்சல்டா பேப்பர் கேன்சல் தான்.
ம்
அப்படியான முடிவு தான் நாங்கள் அதேமா செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை இது மாட்டேன்னு சொன்னேன். செவ்வாய்க்கிழமை விடிய பன்னெண்டு மணியோட போய் ரெண்டு காய்ச்சி பார்ப்போம் எலெக்ஷன் கமிஷனில். நீங்களும் வாங்க, நாங்களும் போவோம். அதுக்குள்ள அறிவிப்பினமா நினைக்கிறேன் பெரும்பாலும். அப்படி இல்லைன்னா செவ்வாய் செவ்வாய்க்கிழமை லோயரோட காய்ச்சி போட்டு புதன்கிழமை விடிய கேஸை போட்டுருவோம். நாங்கள் அங்கே வாங்க வந்து கேஸை போட்டுருவோம்.
புதன்கிழமை என்ன தேதி வருதுன்னா
பதினேழு பதினேழு
பதினேழு பதினேழு பேர் நினைக்கிறேன்.
என்ன?
பதினேழா பதினாலா பதினாறா
பதினாறு
வியாழக்கிழமை புதன்
பதினாறு.
பதினாறு பதினாறு பதினாறு
பதினாறு
பதினாறு
இன்றைய பதிமூன்று
ஓ பதினாறு தான். இல்லை, அதுக்கு அங்கால சனி ஞாயிறு வரும் நினைக்கிறேன். அதுக்காக தான் பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று போட இல்லாது பதினாறும் பதினேழு தான் போடலாம்.
லீவ் லீவ் வரும்.
பதினாறு வெளியே போட்டுருவோம். வேண்டாம் பதினஞ்சு நீங்கள்
அங்கே போகணும் ஒழுங்கா
ஆ இல்லை பதினாலு வருஷ பிறப்பு, நாளைக்கு வருஷ பிறப்பு. பதினஞ்சு செவ்வாய்க்கிழமை நீங்கள் அங்கே வாங்க. நாலு பேரும் வாங்க, பிராசனையும் வாங்க, அஞ்சு பேரும் வாங்க பஸ்ஸில். நான் அங்கே வந்து ஏற்றுறேன். இது அவ தரீன மட்டும் பார்த்து கொண்டு தான் பதினஞ்சு பதினாறும் தாண்டிடுவாங்க.
தாண்டி செய்யலாது.
தாண்டினா அவையில ஒன்றும் செய்யலாது. ஆனால் என்னென்ன லோயர் சொன்னவர் இருபத்தெட்டு வரைக்கும் நினைக்கணும். ஆனால் இல்லை, இங்கே போஸ்டல் ஓட்டிங் முடிஞ்சிச்சுன்னா பின்ன போஸ்டல் ஓட்டிங் கேன்சல் ஆகாது.
அந்த
அது தங்களோட ப்ரிஸ்கிரிப்ஷன் பீரியட் டைம் அவங்க நாங்கள் தாண்டிடுவோம். என்ன அவசரம் அப்படிதான் ப்ரிஸ்கிரிப்ஷன் பீரியடும் போயிடும் இருபத்தொன்னு. ஆ வெக்கேஷன் ஓ ரெண்டாவது ப்ரிஸ்கிரிப்ஷன் பீரியட் கவுண்ட் பண்ணப்படாது. ஓ ஓ அதான் வழக்கு போடாமல் இல்லை போஸ்டல் ஓட்டிங் கேன்சல் ஆகல. இது திருப்பி ஒரு வழக்கு போட்டு திருப்பி அதை விட நாங்கள் வெளியில போட்டு எடுத்துட்டோம்னா சோழி இல்லை.
இருபதுக்கு இடையில வழக்கு போடணும் நாங்கள்.
இருபது இல்லை இருபத்தொன்று இருபத்தொன்று தான் நான் அறிவிச்சேன்.
ஓ ஓ
இப்போ முதல் நாள் இருபது, எங்களுக்கு இருபது வரைக்கும் டைம் இல்லை. பதினெட்டு பத்தொன்பது பத்தொன்பது சனி
பத்தொன்பது இருபது சனி ஞாயிறு
பதினஞ்சு பதினாறுல ஏழு பேர் முடிக்கும். பதினாலு பதினாறு
பதினஞ்சு பதினாறு தான் டேட். அந்த ரெண்டு
ரெண்டு
ஆ பதினஞ்சு
நாளைக்குள்ள
நாள்
பதினாறு
அவையோட பதினஞ்சு விடிய போய் கதைச்சிட்டு விடிய அக்செப்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டோம்னா நாங்கள் நேராக கோர்ட்ஸில் போய் வழக்கு போடுவோம்.
பதினேழு
லோயர் ராஜ் போட்டு கோர்ட்ஸ் வழக்கு போடுவோம். வழக்கு போட்டு அதை கட்டாயம் கிடைக்கும் உங்களுக்கு கிளிநொச்சி. அப்போ என்ன பார்த்தா யாழ்ப்பாணத்தில் நீங்கள் யாழ்ப்பாணத்தில் மூன்று கிளிநொச்சி வந்துச்சுன்னா கிளிநொச்சி
நேற்று கதைக்கும் போதும் அதான்.
பூனேரியும் கிளிநொச்சி
டிஸ்ட்ரிக்டில் கிளிநொச்சியும் பூனேரியும் அந்த மூணுல ரெண்டு எங்களுக்கு வந்துடும்.
ம்
அது பிறகு முல்லைத்தீவுல ரெண்டு வந்துடும், வவுனியா ஒன்று வந்துடும். இதை விட வேறு என்ன வேணும்? அதோட ட்ரிங்கோவில் ரெண்டு கிடக்கு. இவ்வளோ எடுத்துட்டா காணும். இவ்வளோத்தையும் வடிவா செய்த கொடுத்தாலே காணும். எல்லாத்தையும் பிடிக்கணும் மாட்டேங்குது. வேறு ஏதாவது இருக்கா கேட்கறதுக்கு?
வேட்பாளர்கள் தான் கேட்கணும் கேள்வி என்ன செய்யறேன்னு. நாங்கள் உங்களுக்கு பின்னால் தான்
கடைசியாக வந்து யாரும் வந்து பாண்டியன் வேட்பாளர் என்னோட ஏழாம் வட்டாரத்தில் எட்டாம் வட்டாரத்தில்
நான் நான் பிரதேசி எங்களை பிரதேசி
இந்த ராஜ்பவன்
இப்போ எங்கள்ட முதல் ஒன்பது பேர்ட்ட படமும் எடுத்துட்டீங்களா?
ஓ எல்லாத்தையும் எடுத்தாச்சு. எல்லா படமும் ஓகே, அது என்ன ஒன்றும் மிஸ் பண்ணல தானே?
அதான் தம்பிமார் வராம விட்டவே இல்லை தானே?
இல்லை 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 இல்லையா எல்லாம்
வந்த உடுப்போட எடுத்தது டிஷர்ட் டிஷர்ட் எடுக்க போயினோம்னா.
இல்லை பிரேம் ஒருக்கா எடுப்போம். டிஷர்ட்டோட எடுக்கிறனாலும் எடுப்போம்.
டிஷர்ட்டை கொடுத்தா
டிஷர்ட் என்ன
ஓ, டிஷர்ட் கிடக்கு, டிஷர்ட்டை போட்டு எடுக்க
ஓ டிஷர்ட்டை போட்டு போட்டாங்க.
டிஷர்ட்டை போட்டும் எடுக்கலாம்.
ஓ, டிஷர்ட்டை போட்டு எடுத்தா கொஞ்சம் நீட்டாக இருக்கும்.
சாப்பிடுவோம் எனக்கு.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. டிஷர்ட்டை போட்டு எடுப்பேன் நாங்கள். இப்போ டிஷர்ட் கிடக்கு, நான் கிராசனை கொண்டு வந்தேன். நான் அதை எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்டு நீங்கள் எல்லாத்தையும் போடுங்க, பிரச்சனை இல்லை. டிஷர்ட்டை போட்டு ஒன்பது பேர் படத்தையும் எடுத்தா நல்லா இருக்கும்.
சரி.
ஒயிட் பேக்ரவுண்டில் வச்சாலும் சரி, பண்ணால் தானே ஒயிட் பேக்ரவுண்டில் வச்சு தான் உங்களுக்கு சரி. வேறு என் கேட்க இருக்கா? இல்லை தானே?
இதுலேயும் வயிற்றெல்லாம்
அது ஜனாதிபதியாக இருக்கலாம், பிரதமராக இருக்கலாம். இப்போ அதில் எங்கிட்ட சபாநாயகர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் முஸ்லீம் மக்களுக்கு எதிராக வந்து கதைச்சிருக்கிறேன்.
அந்த லோவில் இருக்கிற அந்த இதை வந்து
அதை கதைச்சதை நிரூபிக்கணும்.
ஆ
எங்கேயாவது இந்த ரெக்கார்டிங் போட்டு அல்லது கேட்டு நிரூபிக்கணும்.
கட்டாயம் சும்மா சொல்லுங்க.
இது யாரோ ஃபேஸ்புக்கில் போடுறதுக்கு எந்த மாதிரி எத்தனை ஃபேஸ்புக் இருக்குது, யாரோ ஃபேஸ்புக்கில் போடுறதுக்காண்டி எனக்கு இது எடுக்கல.
ஆ யாரும் போகிறெல்லாம் கேட்கல. அதுதான்.
அப்போ நீ சபாநாயகர் வந்து உச்ச நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும், நான் தான் ஃபேஸ்புக்கில் போடணும். நான் போடவே இல்லை, அது ஆக்டிவ் ப்ரொஃபைல் அவ்வளோதான்.
ஓ அதுதான் யாரும் போட்டு
அது அதுக்கு இந்த பேரில் பிராமணன் அர்ஜுனாடு அடிச்சிங்கன்னா கணக்கு வரும் ஃபேஸ்புக்கில். இந்திய படத்தை போட்டு எடுத்து வச்சிருக்கான்.
அதுதான் திட்டமிட்ட இவங்களுக்கு தெரியும். காக்க வேண்டிய காலத்துல இருந்து இன்று வரை படிச்சு கொண்டு தானே இருக்கிறோம் நாங்க.
இல்லை அவ இப்போ வந்து சமாதானமாக போயிடுமான்னு கேட்ட மாதிரி தான் கேட்குறேன் நான் ஆகிக்கிறான்.
என்ன
சரி, வேறு எதுவும் கேட்க போறீங்களா? இல்லை தானே? இல்லை, ரைட், சந்தோஷம். நாங்கள் இல்லை படம் படம்
ஆட்சிக்கு மக்கள் சந்திக்கிறதுக்கு நீங்கள் எங்களுக்கு மாதத்தில் ஒரு கண்டானா சந்தர்ப்பம் தருவோம்.
கட்டாயம் கட்டாயம்.
நீங்கள் தேர்தல் கூட்டம் வந்தீங்க, நாங்கள் உங்களுக்கு தான் கஷ்டப்பட்டு வேலை நாங்கள்.
ஆமாம்,
ஆனால் உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு எங்களுக்கு பெரிய
இல்லை ஒரு இடம் ஒன்று பார்ப்போம் பிராசன் என்னடா எங்களுக்கு.
அடுத்த சார் மாதத்தில் இருக்கா நீங்கள் வடமராட்சி மக்களை சந்திக்கிறதுக்கு நீங்கள் எங்களுக்கு ஏற்பாடு செய்கிறோம்.
அது நான்
ஓ, இப்போ நான் மாநகர சபை படிச்சுட்டோம்னா மாநகர சபையிலே நகர சபையிலே வச்சு எல்லா மக்களையும் சந்திக்கலாம். அப்படி இல்லாட்டி நாங்கள் ஒரு வீடு ஒன்று பார்த்து பிராசன் வீடு எடுத்து ஒரு.
ஓட்ட வச்சுக்கலாம்.
அடுத்தது எங்களோட கரவெட்டி பிரதேச.
இந்த ஐடியா முதல்ல சொன்னாங்க.